தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் ஒரு நாள் நோன்பு நோற்று இஃப்தார் விருந்து இருந்து அதன் பிறகு நடைபெற்ற மகரிப் தொழுகையையும் தொழுதுட்டு போயிருக்காரு. அப்ப இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் மதிப்பளிப்பவர் விஜய் அப்படின்னு எடுத்துக்கலாமானா அப்படி ஒரு காலம் முடியாது. ஒரு நாள் இஸ்லாமியராக ஒரு நடிகரால் வலம் வர முடியும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் ஒரு சமூகத்திற்கு நடக்கிற, ஒரு சமூகத்திற்கு எதிராக நடக்கிற அத்துமீறல்கள், உரிமை மீறல்களை எதிர்த்து குரல் கொடுக்கணும், போராடணும்னா ஒரு தலைவரால் தான் முடியும். அப்படிப்பட்ட தலைவராக ஒரு காலம் விஜயால் மாற முடியாது. ஏன் அப்படிங்கிறத இந்த காணொலியில பேசுவோம். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் வேலுநாச்சி. இன்றைக்கு விஜய் அவர்கள் ஒரு நாள் நோன்பு நோற்று அதன் பிறகு இஃப்தார்ல கலந்துகிட்டு அதன் பிறகு மகரிப் தொழுகையையும் முடிச்சுட்டு போயிருக்காரு. வழக்கம் போல ஐயா கருணாநிதி, ஐயா எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா, ஐயா விஜயகாந்த் இவர்கள் எல்லாம் பயன்படுத்தி அதே டெக்னிக் அந்த தொப்பி போட்டு வருது. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு வெள்ளை சட்டை, வெள்ளை கைலி, தொப்பி இதெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தார். வந்து தொழுகையில வரைக்கும் பங்கேற்றுட்டு போயிருந்தார். அப்படின்றப்ப அவர் இஸ்லாமியர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவராக தானே எடுத்துக்கணும். ஏன்னா இதற்கு முன்பு கூட விஜய் அவர்கள் இதே போன்ற ஒரு செயலை செய்திருக்காரு, இஃப்தார்ல இருந்திருக்காரு. அப்படின்றப்ப விஜய் வந்து இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவராக தானே இருப்பாரு, இஸ்லாமிய மக்களுக்காக தானே நிற்கிறாரு அப்படின்னு விஜய் எடுத்துக்கொள்ள முடியுமானா முடியாது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. ஏன்னா விஜய் இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக இதுவரை எந்த இடத்திலாவது நின்றிருக்கிறாரா? அதாவது அவர் நடிகராக இருந்த போதும் சரி, அரசியல் கட்சியினுடைய தலைவராக மாறிய பிறகும் சரி, விஜய் எந்த இடத்திலும் இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளுக்காகவோ உணர்வுகளுக்காகவோ அவர்களுக்கு எதிராக நடக்கப்பட்ட எந்த அத்துமீறல்களுக்கும் அவர் குரல் கொடுத்ததே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம், அதுதான் உண்மை. அப்ப இன்றைக்கு இந்த ஒரு நாள் வேடம், இந்த ஒரே ஒரு நாள் நீங்க வந்து இந்த தலையில தொப்பி போட்டுட்டு அந்த இஸ்லாமிய முறைப்படி உட்கார்ந்து நீங்க இஃப்தார் இருந்துட்டு நீங்க வந்து தொழுகை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? உங்களுக்கு அந்த தேவை எங்க இருந்து வருது? ஏன்னா இது வரைக்கும் இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளுக்கு ஆதரவாக நீங்க எங்கேயாவது நின்றுருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. முதல்ல திரைப்படத்துறையில இருந்து பார்த்தோம்னா விஜய் அவர்கள் நடித்த துப்பாக்கி திரைப்படமாக இருக்கட்டும் அல்லது பீஸ்ட் திரைப்படமாக இருக்கட்டும், இந்த இரண்டு திரைப்படத்திலையுமே விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களை தான் தீவிரவாதிகளாக சித்தரித்தது போன்ற படங்கள்ல தான் நடிச்சிருப்பார். அது என்ன விஜய் என்னங்க பண்ண முடியும்? டைரக்டர் சொன்னதை விஜய் நடிச்சாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் வந்து ஒரு சாதாரண நடிகர் கிடையாது, ஒரு மிகப்பெரிய நடிகராகத்தான் இருக்கிறார். தமிழ்நாட்டுல இல்ல தென்னிந்தியாலே ஒரு மிகப்பெரிய நடிகராகத்தான் விஜய் இருக்கார். அப்படிப்பட்ட நடிகர் வந்து இந்த காட்சிகளை நீக்குங்கன்னு சொல்றதோ அல்லது அந்த படத்தை மறுப்பதற்கோ விஜய்க்கு முழு உரிமை இருக்கிறது, அவரால் மறுத்திருக்க முடியும். ஆனாலும் அவர் அந்த வேலையை செய்யல. அந்த படத்துல அவர் நடிக்கிறார், அந்த படத்துல நடிக்கிறார். ஏன் வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதியா காமிக்கும் போது நம்ம ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, தீவிரவாதம்ங்கிறது ஒரு மதத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம எந்த காலத்திலயும் இருக்கல. எல்லா மதங்கள்ல இருக்கிறவங்களும் தவறு செய்யறாங்க. அதையும் இஸ்லாமிய மதத்தை மட்டுமே தீவிரவாதின்னு காட்டுறீங்க. கண்ணை மூடி பாருங்க, ஒரு தீவிரவாதின்னு பாருங்க, உடனே வந்து தொப்பி வச்சிருக்கேன், குல்லா போட்டவங்க தான் ஞாபகம் வருவான் அப்படின்றதுதான் இன்னைக்கு நிதர்சனமாக இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட இடத்துல விஜயும் மீண்டும் என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு சமூகத்துடைய உணர்வுகளை மீண்டும் மீண்டும் புண்படுத்திருக்காரு இரண்டு படங்களின் மூலமாக. சிவகாசி படத்துல வழக்கறிஞர்களை இழிவுபடுத்தி ஒரு காட்சி இருந்தது. உடனே வழக்கறிஞர் சங்கம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா வழக்கு தொடர்ந்தாங்க. வழக்கு தொடர்ந்த உடனே நீதிமன்றத்துல நான் வந்து மன்னிப்பு கோர்றேன், நான் வந்து வழக்கறிஞர்களை நான் இழிவுபடுத்தல, நான் நீதித்துறையின் மீது பெருத்த மரியாதை எனக்கு இருக்கு அப்படின்னு vijay அவர்கள் பதிவு செஞ்சாரு. அதே போல இந்த பீஸ்ட் படம் வரும்பொழுது, துப்பாக்கி படம் வரும்பொழுது இஸ்லாமியர்கள் நீங்க வந்து தீவிரவாதிகளா சித்தரிக்கிறீங்க, இஸ்லாமியர்களை வந்து நீங்க இப்படி ஒரு சமூகத்தை வந்து நீங்க இப்படி காட்டிட்டே இருக்கீங்க, தொடர்ச்சியாக சினிமாக்களை காமிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்ன போது கராஜே ரஹீம் இன்னும் பல இஸ்லாமிய ஆளுமைகள் சொன்ன போது vijay வெளிப்படையாக எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்கல, எந்த ஒரு மன்னிப்பும் தெரிவிக்கல. அப்ப தெரிவிக்கலைனாலும் இப்போ அரசியல் கட்சியுடைய தலைவராக மாறிய பிறகும் கூட அதை நான் அந்த நோக்கத்துல நான் நடிக்கலனோ இல்ல அதற்கான எந்த ஒரு கிளாரிபிகேஷனை இந்த நிமிடம் வரைக்கும் vijay வந்து கொடுக்கவே இல்லை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இதே சினிமா துறையில கேரளா ஸ்டோரி அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு, காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. இந்த இரண்டு திரைப்படம் குறித்து vijay ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? ஒரு சமூகத்தை மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக இழிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். vijay அதற்கு எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. இவரை வந்து மக்கள் வந்து vijay வந்து இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவானவர், இஸ்லாமிய மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவர்னு இஸ்லாமிய மக்கள் எடுத்துக்கொள்ளணுமா? இன்னும் சொல்லணும் அப்படின்னா vijay அவர்கள் சிஏஏ போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்துல இந்தியாவிலேயே ஒரு நல்ல ஒரு நடிகராக இருக்கக்கூடிய, தமிழகத்துடைய அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய vijay அவர்கள் ஒரே ஒரு ட்விட் ஆன்டி சிஏஏ அப்படின்னு போட்டிருந்தா அது இந்திய அளவுல பேசப்பட்டிருக்கும். ஏன்னா இந்தியா முழுமைக்கும் சாஹின் பாக்குகள்ல மக்கள் உட்கார்ந்து போராடிட்டு இருக்காங்க, எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. இவ்வளவு இஸ்லாமிய மக்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற, இஸ்லாமிய மக்கள் மீது உரிமை கொண்டிருக்கிற, இஸ்லாமிய மக்கள் மீது உணர்வு கொண்டிருக்கிற vijay ஒரே ஒரு பதிவு ஆன்டி சிஏ ஒரு ஹேஷ்டேக் போட்டிருப்பார். அது வரைக்கும் அவர் அப்படி எதுவும் போடல. ஆனா மாநாடு, அதாவது முதல் மாநாட்டுல சிஏக்கு எதிராக ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. அதுதான் அதிகபட்சமாக vijay வந்து இஸ்லாமிய மக்களுக்கு செய்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை தாண்டி எதுவும் இல்லை. ஆனா அந்த போராட்டம் ரொம்ப வருஷம் இல்ல, 2019 தான், 6 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் தான். அதை vijay என்ன செஞ்சாரு, அதுக்கு vijay என்ன செஞ்சாரு அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்படி vijay எதற்குமே குரல் கொடுக்கல. சரி, இவ்வளவு தூரம் வேணாம், ரொம்ப வருடம் வேணாம். இப்ப சமீபத்துல திருப்பரங்குன்றம் மலையில நடந்த ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது குறித்து vijay வாய் திறந்திருக்கிறாரா? வாய் திறந்து பேசி இருக்கிறாரா? இந்த நிமிடம் வரைக்கும் vijay வந்து அறிக்கை வந்திருக்கா? சரி, இன்னைக்கு போய் நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு வந்துட்டாரு. இப்ப வந்து இனிமே பேசுவாரா? திருப்பரங்குன்றம் மலையில நடந்ததை வந்து பத்தி பேசுவாரா? இப்ப சமீபத்துல எஸ்டிபிஐ கட்சியில இருக்கக்கூடிய தேசிய தலைவரை இடி வந்து கைது செய்துட்டு போகுது. அவர்களை தொடர்ச்சியாக அச்சுறுத்திக்கிட்டே இருக்காங்க. எஸ்டிபிஐ அவர்களுடைய மாநிலங்கள் இருக்கக்கூடிய அந்த மாநில அலுவலகங்கள்ல இந்த மாநில பொறுப்பாளர்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் vijay ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியை வந்து தாக்குறாங்க அப்படின்னு பேசியிருக்காங்களா? என்ஐஏக்கு எதிராக விஜயுடைய நிலைப்பாடு இங்கே நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அது குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் கொண்டு வரப்பட்டது பேசப்பட்டிருக்க ஒரு சட்டம் தான். அந்த சட்டம் குறித்து vijay ஏதாவது இது வரைக்கும் பேசியிருக்கிறாரா? ஜனவரி 28 பழனி பாபாவுடைய நினைவு நாள். இஸ்லாமிய சமூகத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காகவும் போராடிய ஒரு போராளி, பாசிசத்திற்கு சிம்ம சொப்பனம் பழனி பாபா அவர்களுக்கு ஒரே ஒரு நினைவை போட்டு ஒரு பதிவு போட்டுருக்காரு. அது வரைக்கும் vijay இது வரைக்கும் vijay எந்த இடத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவு இருக்காரு? கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சியை ஆரம்பிச்சு ஒரு வருட காலத்தை நிறைவு செஞ்சிச்சு. இந்த ஒரு வருட காலத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக எழுந்த ஒரே ஒரு போராட்டம் குறித்து vijay பேசியிருக்கிறாரா? வக்ஃபு திருத்த சட்டம் வந்துச்சு. வக்ஃபு திருத்த சட்டம் பற்றி vijay பேசியது என்ன?
இப்படி எந்த இஸ்லாமிய மக்களுடைய சிக்கல்களுக்காகவும் நிற்காம, இஸ்லாமிய மக்களுடைய உரிமை மீறல்கள் நடக்கும் பொழுது, இஸ்லாமிய மக்களுடைய உரிமை பறிக்கப்படும் பொழுது வாய் திறக்காம, இஸ்லாமிய மக்களுடைய உணர்வு பாதிக்கப்படும் பொழுது vijay பேசாம, இன்றைக்கு வந்து நீங்க ஒரு நான் வந்து 3000 பேருக்கு மட்டன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன், நான் வந்து இஸ்லாமியர்களோட ஒரு நாள் நோன்பு நோக்கிறேன் அப்படின்னு சொல்றதை என்னவாக எடுத்துக்கிறது? யாரை ஏமாத்துறதுக்காக இப்படி நீங்க நாடகம் போடுறீங்க? இது வரைக்கும் இஸ்லாமிய மக்களுடைய இந்த சிக்கலுக்காக vijay நின்றுருக்காரு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏதாவது ஒன்று இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை குறித்து vijay பேசியிருக்காரா? இஸ்லாமிய மக்களுக்கு இங்க பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. தினம்தோறும் பாஜகவும் நிறுத்தப்படுகிறது, திமுகவும் நிறுத்தப்படுகிறது. இதே திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர்கள் சொந்தமான இடத்தை திமுக அபகரிக்க நினைக்கிறாங்க. மாநகராட்சி மூலமாக தமிழ்நாடு அரசு அபகரிக்க நினைக்குது. அதற்காக நாம் தமிழர் கட்சி போராடி இருக்கிறது. vijay வாய் திறந்து பேசியிருக்கிறதா? தமிழக வெற்றி கழகம் வாய் திறந்து பேசியிருக்கிறதா? இப்படி ஏதாவது ஒன்று ஒவ்வொரு நாளும் மாநில அரசாலும் ஒன்றிய அரசாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதேனும் ஒன்று நடந்து கொண்டுதான் இருக்கு. vijay ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரா? குறைந்தபட்சம் ரொம்ப வேணாம். திருப்பரங்குன்றம் குறித்து vijay பேசியிருக்காரா? இனிமே பேசுவாரா? வக்ஃபு திருத்த சட்டம் குறித்து பேசியிருக்கிறாரா? இனிமே பேசுவாரா? இதுவரை vijay இஸ்லாமிய மக்களுக்காக யாரும் நின்றதில்லை. ஐயா பழனி பாபா அவர்கள் சொன்னதுதான், எம்முடைய சமூகத்தில் ஒரு நோய் இருக்கு, யாராவது வந்து தொப்பி போட்டுட்டு குல்லா போட்டுட்டு அந்த நோன்பு கஞ்சி குடிச்சா போதும், அவர்கள் நம்பி விடுகிறார்கள் அப்படின்னு சொன்னார். இதுவரை ஜெயலலிதா அவர்கள் என்ன செய்திருக்கிறாரோ, இதுவரை கருணாநிதி அவர்கள் என்ன செய்திருக்கிறாரோ, இதுவரை எம்ஜிஆர் அவர்கள் என்ன செய்திருக்கிறாரோ, இதுவரை எல்லாரும் இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக என்ன வேலைகளை செய்தாரோ அதே வேலையைத்தான் இன்றைக்கு விஜயும் செய்திருக்கிறார். அவ்வளவுதான் vijay. விஜய்ன்றவருக்கு தனித்த எந்த ஒரு அடையாளமும் இல்லை, எந்த ஒரு புதிய அரசியலும் இல்லை. நீங்களும் அதே பழைய அதே குட்டையில தான் நீங்களும் ஊறுறீங்க. அப்ப நீங்க எதற்காக ஒரு புதிய அரசியல் கட்சி? எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாம, எந்த ஒரு அரசியல் தெளிவும் இல்லாம, இந்த நாட்டில் இந்த மக்களுக்கு நடைபெறக்கூடிய எந்த ஒரு சிக்கல்களுக்கும் குரல் கொடுக்க முடியாத நீங்கள் எதற்காக ஒரு அரசியல் தலைவராக இருக்கணும்ன்ற கேள்வி இருக்கு. இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளுக்காக நிற்க முடியாத நீங்கள், உரிமைகளுக்காக நிற்க முடியாத நீங்கள், இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை இழிவுபடுத்திய நீங்கள் இதை ஒரு நாள் எதற்காக நாடகம் போடுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஒரு தலைவன் என்பவர் எப்படி இருக்கணும்னா, மக்களை ஏமாற்றுவதற்கு நடிக்க கூடாது, மக்களுக்காக உழைக்கணும். அப்படின்னா இந்த நிலத்தில் உண்மையாக உழைக்கிற ஒரு நபர் இருக்கிறாருன்னா அது அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். அவர் போய் நோன்பு கஞ்சி குடிச்சதில்லை, அவர் போய் இஃப்தார் விருந்துல பங்கேற்றதில்லை, அவர் தலையில தொப்பி போட்டதில்லை. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் முன்னின்று போராடி இருக்காரு. அத்தனை உரிமை மீறல்களையும் தட்டி கேட்டிருக்காரு. அத்தனை உணர்வு ரீதியான சிக்கல்களுக்கும் அவர் பேசியிருக்காரு. மாட்டுக்கறி சிக்கலா அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்காரு. யாசின் மாலிக்கே எல்லாரும் தீவிரவாதி என்றார்கள். அந்த யாசின் மாலிக்கை கூட்டிட்டு வந்து கடலூர்ல மேடை போட்டவர் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். சிஏஏ போராட்ட களத்தில் பேசியதற்காக, போராடியதற்காக ஒரு மகன் மீது வழக்கு போடப்பட்டிருக்குன்னா, தேச துரோக வழக்கு போடப்பட்டிருக்குன்னா அது அண்ணன் seeman அவர்கள் மீது மட்டும்தான்.
இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை குறித்து ஒரு பொது அரசியல் கட்சி மேடை போட்டு போராடி முழங்கி இருக்கிறதுனா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். அவர் உங்களை போல இஃப்தார் விருந்துகள்ல போய் கலந்துகிட்டவர் கிடையாது, உங்களை போல தொழுகைகளில் கலந்து கொண்டவர் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா போலவோ, ஐயா கருணாநிதி போலவோ, ஐயா எம்ஜிஆர் போலவோ, ஐயா விஜயகாந்த் போலவோ, இன்றைக்கு வந்திருக்கிற நடிகர் விஜய் போலவோ அவர் நின்றவர் இல்லை. ஆனால் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக வந்த எல்லா சிக்கல்களிலும் முதல் ஆளாக குரல் கொடுத்தவர். திருப்பரங்குன்ற சிக்கலா அவர் குரல் கொடுத்திருக்காரு. வக்ஃபு திருத்த சட்டமா அண்ணன் seeman அவர்கள் குரல் கொடுத்திருக்காரு, அறிக்கை கொடுத்திருக்காரு, பேசி இருக்கிறாரு. இதுவரை அண்ணன் seeman அவர்கள் இஸ்லாமிய சிக்கல்களுக்கு இந்த சிக்கலுக்காக அவர் பேசலாம்னு நீங்க காட்ட முடியாது. எல்லா சிக்கல்களுக்காகவும் அண்ணன் seeman அவர்கள் நின்றிருக்காரு. அண்ணன் seeman அவர்கள் இது வரைக்கும் எந்த இஃப்தார்லையும் கலந்துக்கிட்டது கிடையாது, தொப்பி போட்டது கிடையாது, தொழுவது கிடையாது. ஆனா அண்ணன் seeman அவர்கள் எந்த இடத்துலையும் பாஜகவோடு கூட்டணி வச்சது கிடையாது. அவர் பாஜகவோட எந்த திட்டங்களையும் ஆதரிச்சது கிடையாது. அவர் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட எந்த சட்டங்களையும் அவர் ஆதரிச்சது கிடையாது. இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக வந்த எல்லா சட்டங்களுக்கும் எல்லா திட்டங்களுக்கும் எதிராக முன்னின்று போராடிய ஒரு மகன், ஒரு தலைவர் அப்படித்தான் இருக்க முடியும். லக்கும் தீனுக்கும் வலியது, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு அப்படின்னு இருக்கிறவர் தான் அண்ணன் seeman அவர்கள். அப்படித்தான் ஒரு தலைவர் இருக்க முடியும். நேரத்திற்கு ஏற்றார் போல் வேடம் போடுபவர் ஒரு தலைவராக ஒருபோதும் இருக்க முடியாது. அப்படின்னா விஜய் அவர்கள் இதுவரைக்கும் எந்த இடத்திலும் அப்படி நின்றது இல்லை. போய் தொப்பி போடுறதுனாலையும் போய் நீங்க நோன்பு வைக்கிறதுனாலையும், நீங்க அந்த நோன்பு வச்சிருக்கீங்க, அது உளமாற வச்சிருக்கீங்க, நோன்பு போய் தொப்பி போடுறதுனாலையும் நோன்பு வைக்கிறதுனாலையும் நீங்க இஃப்தார் கலந்து கொள்றதுனாலையும் நீங்க தொழுகையில கலந்து கொள்றதுனாலையும் இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவராகவும் உரிமைகளுக்கு நிற்பவராகவும் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலராகவும் இஸ்லாமியர்களுடைய சகோதரராகவும் நீங்க மாறிவிட முடியாது. நீங்க நோன்பு வைக்கிறீங்க, அது உளமாற வைக்கிறீங்கன்னா நாங்க வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். ஆனா ஒரு அரசியல் தேவைக்காக, உங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக, உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக வைப்பீர்கள் என்றால் அதை எதிர்க்கிறோம். ஒரு மக்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது தொழுகையிலையும் நோன்பில் மட்டுமல்ல, எங்களுடைய உணர்வுகள் பல இடங்களில் இந்த இந்திய ஒன்றியத்தால் கொன்றொழிக்கப்பட்டிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பாபர் மசூதி டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிப்பு, பல தலைவர்கள் இன்று கலந்து போயிட்டாங்க. சில இஸ்லாமிய தலைவர்கள் மட்டும்தான் அந்த டிசம்பர் 6 2024 பதிவு போட்டாங்க. அதில் பதிவு போட்ட ஒரு தலைவர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். பாபர் மசூதி குறித்து விஜய் பேசியிருக்கிறாரா? பாபர் மசூதி இடிப்பு குறித்து விஜய் பேசியிருக்கிறாரா? எங்களுடைய எந்த உணர்வுகளுக்காவது விஜய் நின்றுக்கிறாரா? பாபர் மசூதி இடிப்புல சிவில் வழக்குல திமுக ஆதரிக்கிறேன்னு தீர்ப்பை வரவேற்கிறோம்னு சொன்னிச்சு. ஆனா நான் seeman அவர்கள் தான் சொன்னாங்க, எங்கு பாபர் மசூதி தீர்ப்பில் வழங்கப்பட்டது தீர்ப்பு தானே ஒழிய அது நீதி அல்ல, இது இந்திய இறையாண்மையின் கருப்பு நாள்னு பதிவு செய்தது அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். ஒரு தலைவர் அப்படித்தான் இருக்க முடியும். ஒரு தலைவர் நடிக்க மாட்டார். நடிப்பவர்கள் எல்லாம் தலைவர்கள் ஆகிவிட முடியாது. தலைவருக்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. அப்படி ஒரு தலைவர் இருக்கிறார் அப்படின்னா அது seeman அவர்கள் மட்டும்தான்.